அனைவருக்கும் வணக்கம். Welcome to tasty masala. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களோட ஹோம்மேடு மசாலா ப்ராடக்ட்ஸ் வேணுன்னா டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கந்தரப்பம் தான் செய்ய போகிறோம். அப்பம் ரெசிபி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதை கரெக்டாக அந்த தலையை தட்டி எடுக்கிற மாதிரி கரெக்டாக எடுத்துருக்கேன். அது மேலே குவியல் அளவுக்கு உளுந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அதுக்கு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா களைஞ்சி நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை 2லேருந்து 3 தண்ணி விட்டு நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா களைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறி வந்தாச்சு. இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. அது கூட ஒரு 3 ஏலக்காய், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்குறேன். அது வீடியோவில் காமிக்கல. அது வந்து டேஸ்ட் இனிப்பு தூக்கி கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு. இதை சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ, துருவுன தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்தா எண்ணெய் குடிக்கும், அதனால் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் 3/4 டம்ளர், எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறோமோ அந்த டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் துருவி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு அரைச்சா போதும். ஒரு 50 மில்லி அளவுக்கு தான் மொத்தமே தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்து அதை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்தாலே தெரியும், தண்ணி அதிகப்பட்டுறக்கூடாது. மாவு நல்லா கெட்டிப்பதமாக இருக்கணும். தோசை மாவோட கொஞ்சம் கெட்டிப்பதமாக இருக்கும், அது கரெக்டாக இருக்கும். இந்த மாவு நம்ம புளிக்க வைக்கிறதுக்கோ எதுக்குமே தேவையில்லை. உடனே அரைச்சி ரெடி பண்ணி சுட்டெடுக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அடுப்பில் எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. நம்ம இப்போ அப்பம் சுட்டுறலாம். எண்ணெய் சூடான உடனே தீயை மிதமான தீயை வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அப்போ நம்ம இப்போ எண்ணெயில் ஊற்றிடலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு மாவு எடுத்துக்கலாம். எடுத்து எண்ணெயில் விடணும். மாவு புளிக்க வைக்க தேவையில்லை. நல்லா உப்பி வரும், பார்த்தாலே தெரியும்.
அப்போ நல்லா உப்பி வருது. மாவு பதம் வந்து கரெக்டாக இருக்குது. லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இது பாத்திரத்தில் ஒட்டெல்லாம் செய்யாது. ஃபஸ்ட் அப்பங்கிறதுனால நம்ம லைட்டாக திருப்பி விடுங்க. நல்லா பந்து மாதிரி திரண்டு வந்துடும். ஒன்று ஒன்றா நம்ம ஊற்றி சுட்டு எடுக்க வேண்டியது தான். தீயை மிதமான தீயில வைங்க. அப்போ தான் ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக வெந்து வந்தோடனே நம்ம அப்பத்தை எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறமாக வந்த உடனே பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வந்துருச்சு. நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் உங்களுக்கு இன்னொரு அப்பம் கூட ஊற்றி காமிக்கிறேன். நல்லா அழகாக போவி வந்திருக்கு. இதையும் நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த அப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு செய்யலாம். ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தீயை மட்டும் சிம்மில் வச்சு மிதமான தீயில வச்சு விட்டு எடுத்தால் அழகாக பந்து போல் திரண்டு வரும். நம்ம இப்போ எல்லா அப்பத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே நல்லா லேயராக வேறு வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you.